தொகுத்து ஒரு வரலாற்று காவியத்தை படைக்கவிருக்கிறோம். நம்முடைய பெரிய கோயில் கொடி பாடல் வெகுவாக பாராட்டப்பட்டிருக்கிறது. அன்னையுடைய பாடல் வெகுவாக பாராட்டப்பட்டிருக்கிறது. நாம் ஒரு வர எழுபத்தி ஐந்து வயதை கடந்த சகோதர சகோதரிகளுடைய பெயர்களை செயலரிடம் பதிவு செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காரணம், அதுதான் ஞானத்தின் கருவூலை நாம் எட்டி எடுக்கப் போகிறோம். எனவே எழுபத்தி ஐந்து வயதை நிலை கடந்த சகோதர சகோதரியுடைய பெயரை செயலரிடம் பதிவு செய்ய எல்லோரையும் சந்தித்து உரையாடி நான் அந்த பணியை செய்வேன். எனவே அதற்கு உதவ உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றியுடன் மன்றாடுவோமாக. உமக்கு வந்த மக்களாக எந்நாளும் வாழ்ந்து நிலை வாழ்வை கண்டுகொள்ளவும் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. புனித விண்ணேற்பு அன்னையினுடைய மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் திருவிழா ஆசிரியரையும் நானும் அருட்தந்தை ஆல்டஸ் அவர்கள் உங்களுக்கும் உங்கள் பாசமிகு பங்கு தந்தைக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு என்னன்னு தெரியல, நான் இது நான்கு ஐந்தோ தடவை வந்து விட்டு வட்டார முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு இந்த தடவை ரொம்ப ஒரு மாற்றத்தை பார்க்கிறேன். அது என்ன மாற்றம் எனக்கு வார்த்தையில சொல்ல தெரியல, ஆனா ஏதோ ஒரு வித்தியாசமா ஃபீல் ஆகுது. நீங்க ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா ஒரு ஒருவேளை நானாக நினைத்துக் கொள்கிறேனா, இல்ல நீங்க கழிந்த ஆண்டு நன்றாக தான் இருந்தீங்க, இந்த ஆண்டு அப்படிதான் இருக்கிறீங்களா எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரிகிறது, தெரியும், அதனால சொல்கிறேன். இப்ப நல்ல ஒரு அமைதி, நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு என்ன சொல்ல ஒரு மாற்றத்தை நான் உணர்கிறேன். உங்களை நான் நிறைந்து வாழ்த்துகிறேன். இந்த நேரத்தில் பாசத்திற்குரிய தந்தை ஷெல்லி ரோஸ் அவர்களை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். வாழ்த்துவதற்கு முதல் காரணம் என்னன்னா, கழிந்த ஓராண்டளவாக யாராவது ஒருத்தர் இதை புதுக்கடை பார்த்துட்டே இருப்பாங்க. ஃபாதர் வந்தவரை இல்லை யாருமே ஒரு இன்ச் அசைய மாட்டார். கத்தோலிக்க விசுவாசம் இதுன்னா இதுதான்.
நீங்க முடியாது போறேன்னா போயிட்டே இருன்றாரு. அதுல ஃபாதர் சொன்னாரு, ரொம்ப பயந்த சோபம், பயந்த சோபம்னு கிடையாது, துணிஞ்ச சோபமாக்கும். நல்ல, ஆமா நல்லா தெரியும், துணிஞ்ச சோபம். அப்போ விசு-, அந்த கத்தோலிக்க விசுவாசத்துல அப்படி. அதே நேரத்தில் எல்லா இல்லாத இடத்துல பெரிய மலையே ஏற்பட ஒரு பாக்கியம் என்று கருதுகிறேன். உங்களை நீங்க இந்த நாட்கள் அதை உணர்ந்திருப்பீங்களா இருக்கலாம், அல்லது உணர்வீர்களாக இருக்கலாம். எல்லாரும் உற்சாகப்படுத்துவார், நல்லா தட்டி கொடுப்பார். பெரிய பெரிய சின்ன பெ-, காரியத்தை எல்லாம் அப்படியே சின்னதாட்டே ஆக்கி விட்டுருவார், அதாக கொண்டு போவார். அதற்கு நிலை நிகர் அவர் மட்டும் இல்லை. எனக்கு அவரை நினைத்து பெருமை என்னவென்றால், ரோமையிலே திருச்சபை சட்டவியலிலே, அஹ், படித்து வி-, நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்திருக்கிறார். அந்த திருச்சபை சட்டவியல்ல கைதட்டு கஷ்டாங்க, தொண்ணூறு மார்க் எடுக்கக்கே வாய்ப்பு கிடையாது. ஆனா தொண்ணூத்தெட்டு மார்க் அப்போ அதெல்லாம் யோசிக்க முடியாது. அதெல்லாம் கணக்கு மாறி உள்ளதாக்கும். ஒரு சின்ன பிழைனாலும் மார்க் மொத்தம் போயிடும். அதெல்லாம் அது, அது இல்லை. இத்தாலியன், இத்தாலியன் மொழியில் எழுதணும். நம்ம தமிழ்லயே ஆங்கிலத்துல எழுதி எந்த ஊர்லயும் சட்டம் சார்ந்த, அதாவது, அஹ், வழக்குகள் சார்ந்த பிரச்சனைக்கு அவர் தான் பொறுப்பெடுக்கிறார். மட்டும் இல்ல, திருச்சபையில நிறைய காரியங்களுக்கு நான் சந்தேகம் அவர்கிட்ட தான் கேட்கிறேன், அவருக்கு வேற பொறுப்புல இருந்தாலும். ஏன்னா அவர் தான் அதை கரெக்டாக விளக்கி சொல்ல வல்லவர். இத்தகைய அருமையான தந்தை உங்களோடு இருப்பது மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆண்டு உண்மையிலே ஒரு அருளின் ஆண்டாக நான் உணர்கிறேன் என்று வாழ்த்து. அஹ், உங்க சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு, எனக்கு உண்மையிலே அது பெருமையாக இருக்குது. புனித விண்ணேற்பு அன்னை ஆலய, ஆ, புனித விண்ணேற்பு அன்னை பெருங்கோவில் இல்லையா, அப்படித்தானே சொன்னீங்க? பெரிய கோவில். அஹ், உண்மையிலே இது பெரிய கோவில். அந்த பெரிய கோவில் பெரிதாக இருக்கட்டும். இப்போ மகிழ்ச்சியோடும் நிறைந்த மங்களங்களோடும் உங்கள் வாழ்வும் உங்கள் குடும்பங்களும் உங்களுக்கு நிறைவேறுகிறோம். ஆண்டவர் உங்களுக்கு அருள் தருவாராக.
ஜெய ஜெய ராக்கினியே, எம் மாந்தரின் குலவிளக்கே.